திருத்தணியில் பிரேம்ஜி திருமண நிச்சயதார்த்தம் விழாவில் பிரேம்ஜி மற்றும் மணமகள் பாட்டு பாடி அசத்தல். முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகன் கோவிலில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் இசையமைப்பாளர் கங்கையமரன் மகனும் நடிகருமான பிரேம்ஜி அவர்களுக்கு மலைக்கோவிலில் உள்ள காவடி மண்டபத்தில் திருமணம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இதற்கு முன்னதாக இன்று மாலை திருத்தணியில் உள்ள தனியார் ஹோட்டலில் கங்கையமரன் மகன் பிரேம்ஜி அவர்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. விழாவில் பெண்ணின் உறவினர்கள் மற்றும் மணமகள் பிரேம்ஜியின் சகோதரர் இளையராஜாவின் மகன் கார்த்திக் ராஜா மற்றும் சென்னை இருபத்தெட்டு திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் இன்னிசை கச்சேரியில் பிரேம்ஜி மற்றும் மணமகள் இணைந்து சினிமா பாடல் பாடி அசத்தினர். அப்போது அங்கிருந்தவர்கள் கைத்தட்டி பாராட்டு தெரிவித்தனர்.
இணைஞ்சது ஒரு கூட்டு தான்.
நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம், பார்த்து ஒருத்தர ஒருத்தர மறந்தோம்.
பார்த்து ஒருத்தர ஒருத்தர மறந்தோம். காத்து
உன்னை பார்த்து
கூத்து
என்ன கூத்து,
சிறு நாத்துல நடக்கிற காத்துல பூத்தது பாட்டுதான், புது பாட்டுதான்,
இடத்துல பார்த்தது நடக்குது.
பாட்டுதான், புது பாட்டுதான், தனக்கு தக கூட்டுதான், இணைஞ்சதொரு கூட்டுதான். நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம்.
ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம். பார்த்து மனசோரம் வசிச்சிருக்கும் பல நாள் நேசம்.
அடி ஆத்தி ஆத்தி மரம் அரும்பு விட்டு அறம் பூத்த மரம்.
போட்டு வரோம் எங்கிருந்து மாலை போட்டு வரோம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.